கிறிஸ்தவர்களின் தவக்காலம் ஆறாவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு சிலுவை பாதை ஊர்வலம் புதுக்கோட்டையில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சென்றனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் கடந்த மார்ச் 5ஆம் தேதி துவங்கப்பட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புதுக்கோட்டை மார்த்தாண்டபுரத்தில் உள்ள திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்று வந்த நிலையில் ஆறாவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் நகர்மன்ற வளாகத்தில் ஒன்றிணைந்து கையில் சிலுவை ஏந்தியபடி மேலராஜ வீதி, தெற்கு ராஜ வீதி, அண்ணா சிலை மற்றும் சின்னப்பா பூங்கா வழியாக திரு இருதய ஆண்டவர் ஆலயத்திற்கு சென்றடைந்தனர். இந்த ஊர்வலத்தில் திண்டிவனத்தைச் சேர்ந்த மறைக்கல்வி பணிக்குழு செயலாளர் பெனடிக் ஆனலின் தலைமையில் இறை பாடல்கள் பாடியவாறு 14 ஸ்தலத்தில் நின்று ஜெபம் செய்து சென்றனர். ஊர்வலத்தில் இயேசுநாதர் சிலுவையில் உள்ள சிலையினை மினி வேனில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு எடுத்துச் சென்றனர். ஊர்வலம் ஆலயத்திற்கு சென்றடைந்த பிறகு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சென்றனர்.
நல்லா சிலுவை தூக்கி முடியும்.
நான்காம் நிலை. அன்பு இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி
நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது தூய சிலுவையினால் உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் சுமையல்ல. உயர்நிலையில் இருப்போருடன் ஒட்டிக்கொள்ள ஆசைப்படுவதும் தளர் நிலையில் தவிப்போருடன் வெட்டிக்கொள்ள முயல்வதும் உலக இயல்பு.